யாழ்ப்பாணம் கோண்டாவில் மேற்கை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி, வூப்பட்டால், பிரித்தானியா பின்னர் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குமுதினி பஞ்சலிங்கம் அவர்கள் 3/3/2025 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற நவரத்னம் புவனேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான நாகலிங்கம் நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பஞ்சலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், பஜித்ரா, சஜித்ரா, டலிலியா, சசோதரன் ஆகியோரது அன்பு தாயாரும், ராகுலன், பிரியந்தன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், அமாயா அவர்களின் அன்பு அம்மம்மாவும், உமாகரன், நந்தினி, சிவகரன் ஆகியோரது அன்பு சகோதரியும், சுமதி, பாக்கியநாதன், நிர்த்திகா, காலம் சென்றவர்களான பாக்கியரத்னம், கனகரத்னம், குணரட்னம், பேரம்பலம், தேவநாயகி, சண்முகராசா, செல்வலட்சுமி, கமலாதேவி, ராசலிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் நிறைவேற்றிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.